வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா தெரிஞ்ச கிரிக்கெட்ல தெரியாத சம்பவம் மூன்றாம் பாகத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சம்பவத்துல நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு அப்பாவி குருவியை பதம் பார்த்த பந்து. என்ன அப்பாவி குருவியை பதம் பார்த்த பந்தா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது புரியுது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரிக்கெட் போட்டியில வேகமா பந்து வீசுற வீரர்களுக்கு பிரபலமான துடுப்பாட்ட வீரர்களும் தடுமாறி இருக்காங்க. அதே மாதிரி சில பேர் காயங்களும் ஏற்பட்டிருக்காங்க. இவ்வளவு ஏன் மரணங்கள் கூட நடந்திருக்கு. ஆனா கிரிக்கெட் போட்டிக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு சிட்டுக்குருவி ஒரு பந்து வீச்சாளரின் வேகப்பந்து வீச்சால பந்துல அடிபட்டு உயிரிழந்திருக்கு. அந்த குருவி பதப்படுத்தப்பட்டு லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல கிரிக்கெட் அரங்கத்துல மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருந்தாலும் அதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் முதலாம் தேதி இங்கிலாந்து சென்ற இந்திய அணிக்கு சி கே நாயுடு தலைமை தாங்கியிருக்கார். அந்த முதல் டெஸ்ட்ல பங்கு பற்றியவர் தான் முகமது ஜஹங்கீர் கான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி பஞ்சாப் மாநிலத்துல பிறந்திருக்காரு. முதல் தர போட்டிகள்ல இவர் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களையும் முன்னூற்றி இருபத்தி எட்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்காரு. இவரோட இந்த திறமையை உள்ளூர்ல காட்டுறதையும் தாண்டி இந்திய தேசிய அணியில இடம் பிடிச்சு இங்கிலாந்து செல்ற வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல இடம்பெற்ற முதல் போட்டியில அறுபது ஓட்டங்களுக்கு நாலு விக்கெட்களை வீழ்த்தினாரு. முதல் தொடருக்கு அப்புறமா ஜஹங்கீர் கானுக்கு இங்கிலாந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக அணிக்கு விளையாடுற சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா அவங்களோட ரெண்டாவது டெஸ்ட் தொடரை இங்கிலாந்துக்கு மேற்கொண்ட பிறகு இவர் மேற்படி பல்கலைக்கழக அணிக்காக விளையாடி வந்தார். அதே ஆண்டு ஜூலை மாதம் லார்ட்ஸ் மைதானத்துல எம்சிசி அணிக்கு எதிராக விளையாடிட்டு இருந்தார் ஜஹங்கீர் கான். இந்த நேரத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத அந்த சம்பவம் நடந்துச்சு. இவர் பந்து வீச ரெடி ஆகுறாரு. அதே மாதிரி எதிரில இருந்த துடுப்பாட்ட வீரர் இவரோட பந்துக்கு முகம் கொடுக்க தயாராகினாரு. ஜஹங்கீர் கான் அவரோட இடத்துல இருந்து ஓடி வந்து நடுவரை கடந்து பந்தை வீசினாரு. இதுல என்ன அதிசயம்னா, அந்த பந்து துடுப்பாட்ட வீரரை சென்றடைய முன்னாடியே அந்த கிரவுண்டுக்கு குறுக்க சென்ற ஒரு சிட்டுக்குருவியை பதம் பார்த்துட்டு, இதுல சோகம் என்னன்னா அந்த இடத்துலயே அந்த சிட்டுக்குருவி துடி துடிச்சு இறந்துருச்சு. இந்த சம்பவத்தை பார்த்த பார்வையாளர்களுக்கு வந்து ஒரு பக்கம் கவலைப்படுறதா ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுறதானே தெரியாத ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி சம்பவங்கள் இப்போ நடக்காட்டியுமே முந்தைய காலங்கள்ல நடந்துதான் இருக்கு. அதே மாதிரி அந்த பந்துல அடிப்பட்ட அந்த குருவியை இன்னுமே பதப்படுத்தி லார்ட்ஸ் மைதானத்துல வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது போல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம Virakesari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.